ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினமும் நம்ம சேனலில் Government Job பற்றி பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் வர Government Job பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை பற்றி உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, மத்திய அரசோட இன்டெலிஜென்ட் பீரோ டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தோம்னா கவர்மெண்ட் வேக்கண்ட் வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் குரூப் ஃபோர் குரூப் ஃபோர் நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து வேக்கண்ட்டும் கம்மியாகுது. ஸ்டேட் கவர்மெண்ட்டை கம்பேர் பண்ணுறப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நமக்கு சேலரி அதிகமாக இருக்கும், பேசிக் பே அலோன்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேக்கண்ட் இல்லாமல் இருக்குது எலெக்ஷன் வரனால. அதனால் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக வேலை கிடைக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா டென்த்து முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா வேக்கண்ட் வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, இன்டெலிஜென்ட் பீரோ டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தோம்னா செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் மோட்டார் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து பார்த்தோன்னா வேக்கண்ட் வந்திருக்கு. மொத்தம் வந்து பார்த்தோன்னா நானூற்றி ஐம்பத்தஞ்சு வேக்கண்ட் வந்திருக்கு. இது கம்யூனிட்டி வைஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எந்த கம்யூனிட்டியில் வரீங்களோ, எவ்வளோ வேக்கண்ட் இருக்கோ பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா டென்த்து மெட்ரிகுலேஷன் முடிச்சிருக்கணும். அதோட valid L M I L M V car driving licence இருக்கணும். Plus knowledge of motor mechanism, minor repair. இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப ஏதாவது ரிப்பேர் ஆச்சுன்னா அது சரி பண்ணுற அளவுக்கு நமக்கு நாலேஜ் இருந்தால் போதும். ஒன் இயர் டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸு, அதுக்கப்புறம் ஸ்டேட் டொமஸ்லின் சர்டிஃபிகேட், நம்ம லோக்கலில் தான் வசிக்கிறோம் அப்படிங்கிறதுக்குரிய சர்டிஃபிகேட்டு. இதுக்கு டேட் வந்து பார்த்தோம்னா ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் வந்து பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தேழு வயசு வரைக்கும். ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து அஞ்சு வருஷமும் ஓபிசிக்கு மூணு வருஷம் கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பார்த்துக்கோங்க இருபத்தோராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நூறு வரைக்கும். இது நமக்கு குரூப் ஃபோருக்கு வந்து பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு தான். இது குரூப் ஃபோரோட அதிக பே ஸ்கேலு. இது கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், ஈஸியாக நமக்கு வேலை கிடைக்கும். ஃபீஸ் வந்து பார்த்தோம்னா அறுநூற்றம்பது ரூபா அன்ரிசர்வ்டு கேட்டகரி, ஓபிசி, இடபிள்யூஎஸ் மேலுக்கு. இதே வந்து ஃபீமேல், எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பார்த்தோன்னா ஐநூற்றம்பது ரூபா. த்ரூ ஆன்லைன் மோடு தான் அப்ளிகேஷன். இது வந்து பார்த்தோம்னா இந்த வெப்சைட்டு தான், ஆன்லைன் வெப்சைட் தான். இதோட பிடிஎஃப் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன். ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நானும் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ரெண்டு டைப் ஆஃப் செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்குது. டயர் ஒன்றில் வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் எக்ஸாம் நூறு மார்க்கு. இதில் வந்து பார்த்தோன்னா ஒன் is to டென்னு கூப்பிடுவாங்க. இப்போ நானூற்றி ஐம்பத்தி அஞ்சுனா இன்ட்டு பத்து, நாலாயிரத்தி ஐநூற்றம்பது பேர் க செகண்ட் டயர் டூக்கு கூப்பிடுவாங்க. டயர் டூவில் வந்து டிரைவிங் இன்டர்வியூ, இது ஐம்பது மார்க்கு. மெரிட் லிஸ்ட் வந்து பார்த்தோன்னா டயர் ஒன் டயர் டூ ரெண்டையும் சேர்த்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் document verification, medical exam, background check இதெல்லாம் முடிச்சுட்டு கவர்மெண்ட் வேலை கொடுக்குறாங்க. ஸோ இது மத்திய அரசு வேலை, அதிக சம்பளமாகவும் கிடைக்கும் நமக்கு. ஸோ நமக்கு கொஞ்சம் கெத்தாகவும் இருக்கும். இது நம்ம லீவு நாளில் வந்து பார்த்தோம்னா ஹாலிடே காம்பன்சேஷன் கூட கொடுக்குறாங்க. லீவு நாளில் வேலைக்கு போனோம்னா அதுக்குரிய சம்பளமும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற அலோவன்ஸ் நிறையா கிடைக்கிற கெத்தாக இருக்க டிபார்ட்மெண்ட்டில் போய் நம்ம வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், இதாக இருக்கும். இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். Thank you.